காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி எழுபத்தி மூன்று. யதார்த்தத்துடன் லட்சியத்தின் இசைவு. ஐடியல் விடாமல் பிராக்டிக்கலில் போனால்தான் இரண்டும் நிற்கும். முடிவாக நல்ல பக்குவம் ஏற்பட்டு எல்லாரும் ஐடியலுக்கு போவார்கள். ஐடியலையே சர்வத்திர ஜனங்களுக்கும் பிராக்டிக்கலாக பார்த்தால் ஐடியல் அடியோடு போய்விடுவதாகத்தான் ஆகும். சாத்வீக ஆகாரம்தான் ஐடியல். அது மாம்சம் வேண்டாம் என்றுதான் இப்போதில்லாவிட்டாலும் முடிவிலாவது ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று இதர ஜாதியினரும் உணரும்படியாக நம் தேசத்தில் ஆச்சாரங்கள் அமைந்து நடத்தப்பட்டிருக்கின்றன. வெஜிடேரியனிசம் என்ற ஐடியல் நம் தேசத்தில் ஒரு குறிப்பிட்ட குலாச்சாரமாக மாத்திரம் இருப்பதாலேயே அதை பார்த்து சாஸ்திரத்தின் கம்பல்ஷன் இல்லாமல் தாங்களாக பிரியப்பட்டு வேறுவித குல ஆச்சாரம் உள்ளவர்களும் அதை எடுத்துக்கொண்டு ஐடியல் மேலும் மேலும் பிராக்டிஸ் பரவுவதை பார்க்கிறோம். நாங்கள் இரண்டு தலைமுறையாக சுத்த சைவமாய் இருக்கிறோம் என்று இதரர்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்வதை கேட்கிறோம் என்றால் அதற்கு முந்தி அசைவமாய் இருந்தவர்கள் தாங்களாகவே சைவ ஆகார நியமத்தில் மதிப்பு வைத்து மாறியிருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். இன்னும் சில பேர் வீட்டில் அந்நிய பதார்த்தம் சாப்பிடுவார்கள், ஆனால் நம்ம கிட்டேயே அந்த வாடை வரக்கூடாது என்று பெருமைப்பட்டு கொள்ளும்போது எப்படி ஒரு ஐடியலை சிலருக்கு மட்டும் விதியாக வைக்கிற போது அது மற்றவர்களில் சிலரையும் அந்தபடி தாங்களாக இஷ்டப்பட்டு செய்ய என்கரேஜ் பண்ணுகிறது என்று தெரிகிறது. எதை பற்றியுமே சொல்வது ஜாஸ்தியாகிவிட்டால் அப்புறம் செய்வது அந்த அளவுக்கு குறைந்து கொண்டுதான் வருகிறது. செய்யாததற்கு பதில் சொல்லி தீர்த்து விடுகிற மாதிரி வெறும் பேச்சாயும் எழுத்தாயும் மட்டுமே எது காரியத்தில் நடக்க வேண்டுமோ அது நின்று விடுகிறது. காந்தி யுகத்திலிருந்து அஹிம்சை, நான் வயலன்ஸ் என்று ஓயாமல் பேச்சாய் இருந்தாலும் இப்போதுதான் எல்லாவித ஹிம்சைகளும் தேசத்தில் ஜாஸ்தியாகி கொண்டு வந்திருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக வெஜிடேரியனிசமே பின்பற்றி வந்த பிராமண பசங்கள் கூட இதர பதார்த்தம் சாப்பிடுவதான அநியாயம் இப்போதுதான் ஆரம்பித்திருக்கிறது. பௌத்தத்தில் ஆதியில் இப்படித்தான் மனஸ், வாக்கு, காயம் மூன்றாலும் யாரும் எந்த உயிருக்கும் ஹிம்சை விளைவிக்க கூடாது என்று பொதுஜனங்கள் எல்லோருக்கும் நிறைய சொல்லி வந்தார்கள். அஹிம்சை கொள்கை சொல்லி கேட்க நன்றாகத்தான் இருக்கும், ஆனால் சர்வஜன சாத்தியமாக நடைமுறைக்கு வருமா என்பதுதான் கேள்வி. பிற்பாடு பௌத்தம் விரிவாயும் ஆழமாயும் பரவின சீனா, ஜப்பான் முதலான தேசங்களில்தான் நம் தேசத்து மாம்ச போஜனக்காரர்கள் கூட நிஷித்தம் என்று ஒதுக்குகிற தவளை, பாம்பு முதலானது உள்பட எல்லா பிராணிகளையும் ஜனங்கள் பிடித்து தின்று கொண்டிருக்கிறார்கள். கசாப்பு கடைக்கு போவதில் ஏதோ நூற்றில் ஒரு பங்கு யாகத்தில் பலியானதற்கு ஐயையோ அக்கிரமம் பண்ணுகிறார்களே என்று புத்தர் அழுதார், வைதார். லோக சேமார்த்தமாக சில சக்திகளை பிரீத்தி பண்ணவே யக்ஞம் என்று அவருக்கு புரிய வைக்க அந்த நாளில் யாரும் இல்லை போலிருக்கிறது.
அவர் கண்டனம் செய்த யக்ஞ பிராமணாள் வம்ச பரம்பரையாக வெஜிடேரியன்களாக இருந்து வருவது பிரத்யக்ஷம். அவருடைய ஃபாலோவர்ஸ் வெளிதேச பிக்ஷுக்கள் உள்பட மாம்சத்திலும் ரொம்பவும் கீழானதை போஜனம் பண்ணுவதும் பிரத்யக்ஷம். இதிலே ஒரு வேடிக்கை சொல்கிறேன். வெளி தேசத்தில் பௌத்தம் பரவின பிறகுதான் என்றில்லை, நம் தேசத்திலேயே எல்லோருக்கும் ஸ்ட்ரிக்ட் அஹிம்சா தர்மம் என்று புத்தர் பண்ணியதில் அந்த மதஸ்தர்கள் எல்லோரும் நேர்மாறாகத்தான் அசைவ போஜனம் செய்ய ஆரம்பித்தார்கள். பிராமணனை தவிர இதரர்களுக்கெல்லாம் மாம்ச போஜனத்தை அனுமதித்திருக்கிற நமது மதத்தில் சந்நியாசிகள் கண்டிப்பாக வெஜிடேரியன்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று விதித்து அப்படியே ஸ்ட்ரிக்டாக பின்பற்றப்படுவதாயிருக்க, சர்வ ஜனங்களுமே பரிபூர்ண அஹிம்சா தர்மத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்ற பௌத்தத்திலோ அந்த மதத்தைச் சேர்ந்த சந்நியாசிகளான பிக்ஷுக்கள் கூட மாம்ச போஜனம் செய்வதாக ஆகிவிட்டது. இது இன்றைக்கு நேற்றைக்கு ஏற்பட்ட விஷயமில்லை. ஆயிரத்து முன்னூறு வருஷத்துக்கு முந்தி மகேந்திர பல்லவன் எழுதின மத்தவிலாச பிரகசனம் என்ற ஹாஸ்ய நாடகத்திலேயே பிரகசனம் என்பதை ஒவ்வொரு விதமாக சட்டையர் என்று சொல்லலாம். இதை கேலியாக சொல்லியிருக்கிறான். ஆனால் ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறான். அந்த டிராமாவிலே ஒரு காபாலிகன் பிச்சை வாங்குகிற கபாலம் காணாமல் போய்விடுகிறது. அது எங்கே போயிருக்கும் என்று யோசிக்கிற போது அந்த கபாலத்திலே பக்குவம் பண்ணின மாம்சம் இருந்ததல்லவா, அதனால் அதை ஒன்று ஏதாவது நாய் இழுத்து கொண்டு போயிருக்க வேண்டும், இல்லாவிட்டால் எவனாவது புத்த பிக்ஷு அமுக்கி கொண்டு போயிருப்பான் என்று காபாலிகன் சொல்வதாக வருகிறது. அப்புறம் அந்த நாடகத்தில் ஒரு புத்த பிக்ஷுவே வருகிறார். அவரும் தனக்குத்தானே சந்தோஷமாக பேசிக்கொள்கிற போது, தனதாசன் என்கிற வியாபாரிதான் எனக்கு எவ்வளவு நல்ல பிக்ஷை செய்து வைத்தான், எத்தனை ருச்சியும் வாசனையும் வர்ண விசித்திரமுமான மத்ஸ்ய மாம்சங்களை ஆகாரமாக போட்டான் என்று சொல்லிக் கொள்வதாக வருகிறது. பௌத்தர்கள் காஞ்சிபுரத்தில் நிறைய வாசம் பண்ணிய காலத்திலேயே அங்கே இருந்த ஆண்டு கொண்டிருந்த ராஜா இப்படி ஒரு டிராமாவில் எழுதுகிறான் என்பதிலிருந்து அது அப்போதிருந்தே வழக்கத்தையே படம் பிடித்து காட்டுகிறது என்றுதானே அர்த்தம். அஹிம்சையை பௌத்தர்கள் போல பெரிசாக பிரகடனம் பண்ணாத நம் மதத்தில் சந்நியாசிகள் சொப்பனத்தில் கூட மாம்சத்தை நினைக்க முடியாத போது எல்லோருக்கும் அஹிம்சா தர்மம் என்று வானலாவ சொன்ன அந்த மதக்காரர்களில் சந்நியாசிகள் கூட இப்படி இருந்தால் ஹிந்துக்கள் சும்மா இருப்பார்களா? இதை பற்றி அவர்களை கேட்டு பரிகாசம் பண்ணாமல் இருப்பார்களா? அஹிம்சை என்கிறீர்கள், ஆனால் இப்படி பண்ணுகிறீர்களே என்று கேட்டபோது அவர்கள், எங்கள் புத்தர் பிராணிவதை கூடாது என்றுதான் சொல்லியிருக்கிறார், ஆகாரத்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை, நாங்கள் அவர் சொன்னபடிதான் செய்கிறோம், நாங்களாக எந்த பிராணியையும் கொல்வதில்லை, எவனோ குருவிக்காரன் வேடன் கசாப்பு கடைக்காரன் கொன்று விற்பதைத்தான் வாங்கி தின்கிறோம், அதனால் எங்களுக்கு ஜீவஹிம்சை தோஷம் இல்லை என்று சாமர்த்தியமாக சொல்வார்களாம். இவர்களை நினைத்து கொண்டுதான் திருவள்ளுவர் ஒரு குறள் பண்ணியிருக்கிறார் என்று தோன்றுகிறது.
திணற்பொருட்டால் கொல்லாது உலகு எனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன் தருவார் இல். ஏதோ கசாப்பு கடைக்காரன் மாம்சத்தை விற்கிறானே, அவன் பிழைப்பு நடந்துவிட்டு போகட்டும் என்றுதான் தாங்கள் அதை வாங்கி சாப்பிடுகிற மாதிரி சொல்லி அல்லவா இந்த பௌத்தர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். இதுவா நிஜம்? அவன் கொன்றுவிட்டானே என்கிறதற்காகவா இவர்கள் தின்கிறார்கள்? இவர்கள் தின்கிறார்கள் என்பதற்காகத்தானே அவன் கொல்கிறான் என்று திருவள்ளுவர் நினைத்திருப்பார் போலிருக்கிறது. ஊன் தின்னுபவர்கள் இருப்பதால் தான் அதற்காக ஒருத்தன் பிராணிகளை அடித்து விலைக்கு விற்பது என்று ஏற்பட்டிருக்கிறது. ஊன் தின்னாதவர் இருந்தால் கசாப்பு கடையே தோன்றியிருக்காது என்ற கருத்தை வைத்தே ஒரு குறளை செய்து தம்முடைய உயர்ந்த நூலில் அதை சேர்த்து விட்டார். இவர்கள் அடித்து தின்னாவிட்டாலும் இவர்கள் தின்னுகிறார்கள் என்றேதான் இன்னொருத்தன் அடிப்பதால் அவன் பண்ணுகிற ஜீவஹிம்சை தோஷம் இவர்களைத்தான் சேரும் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டார். வள்ளுவர் மாதிரியான பெரியவர்கள் என்ன சொன்னாலும் அவர்கள் பௌத்தர்கள் அப்படியேதான் தாங்களாக அடிப்பதில்லை, ஆனால் இன்னொருத்தன் அடித்ததை தின்னுவது என்று தொடர்ந்தும் செய்து வந்தார்கள். இதனால் பிற்பாடு புத்த மதம் இங்கே இந்தியாவில் மறைந்து பர்மா, ஸ்ரீலங்கா, மலேயா முதலிய தேசங்களில் நிலைப்பட்ட போது ஒரு விசித்திரமான டெவலப்மெண்ட் உண்டாயிற்று. இந்த தேசங்களோடு நமக்கு ரொம்ப காலமாக சமுத்திர மார்க்கமாக தொடர்பு இருந்து வந்திருக்கிறதல்லவா? இதனால் பிற்காலத்தில் தஞ்சாவூர், நாகப்பட்டினத்திலிருந்து ராமநாதபுரம் கீழக்கரை வரையில் கடற்கரை ஓரமாக துருக்கர்கள் நிறைய குடியேறி வசிக்க ஆரம்பித்த போது இந்த பர்மா, சிலோன் பௌத்தர்கள் தாங்களே பிராணிவதை செய்கிறதற்கில்லை என்பதால் எவன் அடித்து கொண்டு வந்து நிற்பான் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தான் இதை தொழிலாக நடத்த ஆரம்பித்து விட்டால் என்ன என்று யோசனை பண்ணி அந்த தேசங்களுக்கு போய் கசாப்பு கடைகள் வைத்தார்கள். நிறைய பணம் பண்ணிக்கொண்டு திரும்பி வந்தார்கள். இவர்கள் அந்த தேசங்களை பற்றி சொல்லி கேட்டதன் மேலேதான் ராமநாதபுரம் கீழக்கரைக்கு பக்கத்தில் உள்ள நகரத்தார்கள் அங்கே முதலில் வட்டிக்கடை வைக்க போனார்கள் என்று சொல்வதுண்டு. வட்டி வாங்கக்கூடாது என்று குரானில் இருப்பதால் துருக்கர்கள் அங்கே வட்டிக்கடை வைக்கவில்லை. நம் தேசத்திலேயும் கூட புத்தர், அசோகன் முதலானவர்களே வாழ்ந்து பௌத்த மதம் ரொம்பவும் அனுஷ்டானத்தில் இருந்த பீகாரிலும் ஊபியின் சில பகுதிகளிலும் தான் இன்றைக்கு ரொம்பவும் அதிகமாக நான் வெஜிடேரியன்கள் இருப்பது. பெங்காலில் வருஷத்தில் ஆறு மாசம் கங்காதி நதிகள் பிரவாகமாய் உடைப்பெடுத்து கொண்டு காய்கறி தோட்டங்கள் அழுகி போய்விடுமாதலால் ஒரு நிர்பந்த தேவையின் மீது அங்கே சகல ஜாதியாரும் பிரவாகத்தில் யதேஷ்டமாக கிடைக்கும் மத்ஸ்யத்தை ஜலபுஷ்பம் என்று மரக்கறி பெயரை சொல்லிக் கொண்டு சாப்பிட்டாலும் மற்ற தினுசான மாம்சங்களை பெங்காலி பிராமணர்களும் அவர்களுடைய ஆச்சாரத்தை தாங்களாக ஃபாலோ பண்ணும் மற்றவர்களும் தொடமாட்டார்கள். பீகார் அதை சுற்றியிருக்கிற பிரதேசங்களில் இப்படி இல்லை. பெங்காலில் பிராமணர் கூட மத்ஸ்யம் சாப்பிடுவதை நான் ஜஸ்டிஃபை பண்ணுகிறேன் என்று அர்த்தமில்லை. ஆனால் சிலதை ஜஸ்டிஃபை பண்ண முடியாவிட்டாலும் ஏதோ தொலைகிறது என்று கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம் அல்லவா?
இதற்கு கூட இடமில்லாமல் நெசசிட்டியின் கம்பல்ஷனே இல்லாமல் சில இடத்தில் அநேகமாக எல்லா ஜாதியாரும் மாம்சம் சாப்பிடுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அந்த இடத்தில் பூர்வத்தில் செல்வாக்கு பெற்றிருந்த பௌத்தத்தில் அஹிம்சா நியமத்தை எல்லோருக்கும் பொதுவாக விதி செய்திருந்ததேதான். எதிலுமே எக்ஸ்ட்ரீமுக்கு போனால் அப்புறம் நேர்மாறாகத்தான் நடக்க ஆரம்பித்துவிடும். இப்போது நடைமுறை சாத்தியம் எதுவோ அதிலே ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ஐடியலை சாத்தியமாக பண்ணிக்கொள்வதுதான் நடக்கக்கூடியது. அதுதான் புத்திசாலித்தனம். அப்படித்தான் நம் சாஸ்திரம் வழி பண்ணி கொடுக்கிறது. பதார்த்தம், அதை நமக்கு ஆகாரமாக பண்ணி போடுகிறவர்கள் ஆகிய இரண்டும் சாத்வீகமாக இருக்க வேண்டும் என்பதே ஐடியல். அதை சர்வ ஜனங்களும் கிராஜுவலாக சாதித்து கொள்ள வேண்டும். சகலருக்கும் இதிலே இப்படி ஒரு ஆர்வமும் ஊக்கமும் பிறப்பதற்காக பிராமண ஜாதியார் மட்டும் பிறந்ததிலிருந்தே எப்பொழுதும் இந்த லட்சிய நிலையை யதார்த்தத்தில் அனுஷ்டித்து காட்ட வேண்டும். பிராமணனின் ஸ்வதர்மத்தில் அத்தியாபனம், அதாவது பிரத்தியாருக்கு போதனை பண்ணுவது ஒன்றோ இல்லையோ, இப்படி டீச்சிங் பண்ணுவது என்பது இவன் சகல வித்யைகளையும் தான் கற்று மற்ற ஜாதியினருக்கும் டீச் பண்ணுவதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. சிரமசாத்தியமான ஐடியல் நிலையை தான் பரம தியாகியாக பிரத்யட்சத்தில் நடத்தி காட்டி இந்த வாழ்க்கை உதாரணத்தாலும் வாயால் சொல்லாமலே மற்றவர்களுக்கு உயர்ந்த லட்சியங்களை டீச் பண்ணுவதுதான் மற்ற டீச்சிங்கை விடவும் முக்கியமானது. சாஸ்திரங்கள் இப்பேற்பட்ட வலுவான சமூக பொறுப்பை பிராமணனுக்கே தந்திருக்கிறது என்று புரிந்து கொள்ளாமல் அது அவனுக்குத்தான் ரொம்ப சலுகை சௌகரியம் எல்லாம் தந்து உசத்தி வைத்திருப்பதாக குற்றம் சொல்கிறார்கள். பரம பவித்திரமான வேத மந்திரங்களை பிராமணன் ரட்சித்து தர வேண்டியிருக்கிறது என்பதால் அப்படிப்பட்ட சரீரத்துக்குள் மது மாம்சாதிகள் போகப்படாது என்று விதி பண்ணி வைத்திருக்கிறது.